ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரை நகரத்தார் சங்கத்தில் முதியோர் நலன் காக்கும் விழா மற்றும் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சொல்லோவியர் சோசோமி சுந்தரமையா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். இந்த நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
மழைத்தாலும் அக்கணமே வந்தருளும் விநாயகனே, தக்கதோர் தருணமிது மிக்கதோர் துணை செய்ய தயை செய்து வந்திடுவாய், வந்தருள் தந்திடுவாய். இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறை அரணே, அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறை அரணே. இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனக்கடல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனக்கடல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே.
அந்த இந்து எல்லாரையும் டச்சில் வச்சுக்கிறது. அவங்க வந்து நல்லா கோஆர்டினேட் பண்ணாங்க. இங்கே வந்திருக்கிறாங்க. அவர்களையும் வரவேற்று பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள், அவருடைய பெற்றோர்கள் அவங்க வர்றாங்க. அவர்களையும் மற்றும் நகரத்தார் பெருமக்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். மாஸ்டர் ஆஃப் செரமனி செய்ததற்காக வெங்கடேஷ் லலிதா வந்திருக்காங்க. ஊடக நண்பர்கள், இறைவணக்கம் பாடிய பாமா ஐஸ்வர்யா, ருக்மணி சௌந்தரி.
மக்கள், ஆட்சிமார்கள் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன், வணங்குகின்றேன். இந்த விழாவை ஸ்பான்சர் செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை மகளிர் சங்க நிர்வாகிகள், மேனாள் தலைவர்கள், ஆட்சிமார்கள் அவர்களை வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன். இந்த விழாவிற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற சொல் ஓவியர் ஐயா சோசோமி அவர்களை வரவேற்கின்றேன், வணங்குகின்றேன். சிங்கப்பூர் வேலைக்கு செல்ல உள்ள நம்முடைய நகரத்தார் பையன்களை பெருமைப்படுத்துவதற்காக இங்கு வர இருக்கின்ற டாக்டர் சுவாமிநாதன் அவர்களை வரவேற்கின்றேன். ஐயா அவர்களுடைய பேச்சை கேட்க தான் எல்லாருமே நீங்கள் கூடியிருக்கேன். ஏன்னா இந்த ரொம்ப நாளாச்சு ஐயா வந்து நம்மளுடைய நகர விடுதியில் பேசி ரொம்ப நாளாச்சு. அதனால் என்னுடைய கருத்தை இரண்டு கருத்தை மட்டும் சொல்லி அமர்கின்றேன். என்னுடைய சாராம்சம் ஐயா அவருடைய பேச்சை கேட்கறதுனால என்னுடைய பேச்சை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிதம்பரம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. சரணமென்றடியில் விழுந்து தாழ்ந்தழும் அமரர்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணிய கடல் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாழ கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறு. வரம் கொண்ட உமை முளைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் வரங்கொண்ட கடிமயிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மர இறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்டவை எந்தன் கண்ணை விட்டு நீங்காதே. மரியாதைக்கு உரிய நம்முடைய மதுரை நகரத்தார் சங்கத்தின் பெருமைமிகு தலைவர் ஐயா பைரவன் செட்டியார் அவர்களே, துணைத் தலைவர் திரு சொக்கலிங்கம் அவர்களே, நம்முடைய செயலாளர் சோமசுந்தரம் அவர்களே, இணைச் செயலாளர் வள்ளியப்பன் அவர்களே, பொருளாளர் லட்சுமணன் ஐயா அவர்களே, நகரத்தார் மகளிர் சங்கத்தைச் சேர்ந்த பெருமக்களே, வந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, தாய்மார்களே, ஏஜிஎம் ஐயா அவர்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்களுக்குன்னு ஒரு பழக்கம் உண்டு. எந்த ஊருக்கு போனாலும் அந்த கோயிலுக்கு ஒரு திருப்பணி பண்ணுவாங்க. எந்த இடத்துல திருப்பணி பண்ணனாங்களோ அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு நகர விடுதியை கட்டுவாங்க. எல்லாரும் அந்த இடத்துல வந்து தங்கணும், அந்த கோயில்ல போய் கும்பிடணும். இதுக்காக டிரான்ஸ்போர்ட் எல்லாம் செலவு பண்ணக்கூடாது. பெரும்பகுதி திருவையாற்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சின்னச்சேவகன் செட்டியார் ஒரு திருப்பணி பண்ணின பொழுது அம்பாள் கோயில் திருப்பணிக்கு பக்கத்துல ஒரு வீட்டை வச்சார். அந்த வீட்டுல இருந்து உடனே அம்பாள் கோயிலுக்குள்ள போயிட்டு வரலாம். இவங்க பழக்கம் அப்படி. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டுல அமராவதி புதூர் வைநாகரம் நாகப்ப செட்டியார் கட்டின கோபுரம் இந்த வடக்கு கோபுரம். நாலு கோபுரத்துல மூணு கோபுரம் முழு கோபுரம். இது மட்டும் மொட்டை கோபுரமா இருந்துச்சு. ஏன்னா முனீஸ்வரருக்கு பயம். முனீஸ்வரருக்கு மேல ஏறி கோபுரம் கட்டுனா எட்டு நாளையில இறந்து போவான், இப்படி பயம். அமராவதி புதூர் வைநாகர நாகப்ப செட்டியார் வந்து பார்த்தார், நம்ம வீடெல்லாம் இவ்வளவு பெருசா இருக்கு, மீனாட்சி அம்மன் கோயில்ல மட்டும் ஒரு கோபுரம் மொத்த கோபுரமா இருக்கே. ஸ்தபதிகளை கூப்பிட்டார், செகலுக்கு ஏற்பாடு பண்ணார். ஸ்தபதிகள் பேசவே இல்லை. எத்தனை லட்சம் வேணாலும் தர்றேன், பேச்சே கிடையாது. ஏன் பேசாம இருக்கிறீங்க? உங்க லட்சம் எல்லாம் வேண்டாம். முனியாவுக்கு மேல ஏறி கோபுரம் கட்டினா எட்டு நாளையில கதை முடிஞ்சிடும். யார் பணத்துக்கு ஒத்துக்குவா? உயிரை விட்டுட்டு பணத்தை வாங்கி என்ன செய்யறது? கண்ணை விட்டுட்டு சித்திரை வாங்கினா எப்படி பார்க்கறது? மாட்டேன். செட்டியார் என்ன பண்ணார் தெரியுமா? முதல் செங்கலை நான் வைக்கிறேன், கோடீஸ்வரர். முதல் செங்கலை நான் வைக்கிறேன், எட்டு நாள் பாருங்க, உயிரோட இருந்தா திருப்பணி தொடரட்டும், போனா உடம்பு போயிட்டு போகுது, மீனாட்சி கட்டளையில உடம்பு போயிட்டு போகுது, அவ்வளவுதானே. மாடு இறந்து போனா எடுத்து தோலை செருப்ப தைக்கிறான், பாம்பு இறந்து போனா தோலை உரிச்சு மணிவர் சாக்கிறான், மனுஷன் இறந்து போனா எப்ப தூக்குறாங்கன்னு கேட்கிறான். இந்த உடம்பு அம்பாள் திருப்பணிக்கு பயன்படட்டும். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சை ஒட்டி இதெல்லாம் செட்டியார் பொறுப்படுத்தார். ரெண்டு செங்கல் மீனாட்சி சன்னதிகளை வச்சு கும்பிட்டார், அதுக்கு மாலையை போட்டார், ஏணி மரத்தை வச்சு முனீஸ்வரருக்கு மேல ஏறிட்டார்.
எல்லாம் பயப்படுறான், அதுல ஏறக்கூடாது. ஏறி ரெண்டு செங்கலை வச்சார், பூமாலைய வச்சார், விபூதி குங்குமம், ஆத்தா தாயே மீனாட்சி உன் பணி தொடரட்டும். கண்ணீர் விட்டு கும்பிட்டார். மீனாட்சி கேட்காமலே கொடுக்கிறவர். மற்ற ஊர்ல எல்லாம் அம்பாள்கிட்ட போய் நின்று அது வேணும் இது வேணும்னு கேட்கணும். மதுரை மீனாட்சி சன்னிதானத்துல போய் நின்னா போதும், உனக்கு என்ன தேவையோ அது கொடுக்கப்படும். பால் நினைந்து விட்டும் தாயினும் சாலப்பரிந்தவள் மீனாட்சி. செட்டியார் வந்தார், இறங்கினார். ஏழு நாள் ஆச்சு, எட்டு நாள் ஆச்சு. செட்டியார் வீடு எங்க தெரியுமா? நம்ம அம்மன் சந்நிதி இருக்குல்ல, அம்மன் சந்நிதி கேத்தாப்புல ஒரு மண்டபம் இருக்குல்ல, அதுக்கு அடுத்தாப்புல தாண்டி போனா வலது பக்கத்துல அறுபத்தி மூவர் மடம் இருக்குல்ல, அறுபத்தி மூவர் மடம் தான் அமராவதி புதூர் நாகப்ப செட்டியார் வீடு. சாமி வெளியில வந்தா முதல்ல அவரு தான் தீபாராதனை பார்ப்பார். அப்படித்தானே வரணும் அம்பாள், சாமி வெளியே வரணும், முதல்ல அவர் வீடுதான். செட்டியார் வீட்டுல கதவு சாத்தி கிடக்கு. எட்டு நாள் ஆச்சு, எல்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறான். வெளியில எல்லாம் கொண்டாந்து ஏற்பாடு பண்ணிட்டேன், வச்சு இழுக்க வேண்டியதுதான் பாக்கி. நாலரை மணி அஞ்சு மணி கதவு திறக்கப்பட்டது. செட்டியார் உடம்புல பதினாறு இடத்துல திருநீர் பூசி கம்பீரமா வந்திருக்கிறார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டான். கால் இருக்கா பாருறாங்க, கால் இருந்து முழுசுமே இருக்கு, காலாவது அரையாவது முழுசுமே இருக்கு. செட்டியார் கம்பீரமா நின்றார். மீனாட்சியின் திருப்பணியை உயிரை பணயம் வைத்து ஒரு செட்டியார் தொடங்கினார். அவருக்கு பெயர் அமராவதி புதூர் வைநாகரம் நாகப்ப செட்டியார். அவர் கட்டினது இந்த வடக்கு கோபுரம். மாறவர்மன் சுந்தரபாண்டியன், ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன், செவ்வந்தி செட்டியார் இவர்களெல்லாம் கட்டின கோபுரத்துக்கு சமமாக, பாண்டிய ராஜாக்கள் கட்டின கோபுரத்துக்கு சமமாக பின்னால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது இந்த கோபுரம். இந்த கோபுரம் வடக்கு கோபுரம். அதற்கு பக்கத்திலே இந்த விடுதி கட்டப்பட்டது. இந்த விடுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாலே ஜவுளி கடைக்காரங்க பொறுப்புல இருந்துச்சு. ஜவுளி கடைக்காரர்கள் தான் இந்த விடுதியை வாங்கி பராமரித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கருமுத்து தியாகராஜ செட்டியார் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்ற பொழுது, சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பதிவு செய்யப்பட்ட பொழுது இந்த விடுதி பொறுப்புல இருந்தது.
நான் பதினேழு வருஷம் இங்க செயலாளரா இருந்திருக்கேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பழைய விடுதி எல்லாரும் விலகி விலகி ஓடுவாங்க. எலெக்ஷன் அன்னைக்கு ஒரு உள்ள எலெக்ஷனா பேச்சே கிடையாது. எல்லாம் வருவாங்க, அப்படியே போயிடுவாங்க. நீங்க செயலாளரா இருக்கணும், இல்லை இல்லைன்னு விட்டுருங்க, நீங்க பொருள் இல்லை நம்மளை விட்டுருங்க, ஆளே கிடைக்காது. என்ன பழைய கட்டடம். ஒரு நாள் அந்த பக்கம் போய் பார்த்தா உள்ள கையை ஒருத்தர் விட்டாரு, புறுபுறுன்னு விழுகுது. பழைய மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒட்டி ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு ரூபா ஒண்ணு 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 கொடுக்க விட்டு தண்டரமாணிக்கம் லேனா நாராயணன் செட்டியார் நான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தர்றேன். ரெண்டு பிராமிஸ் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் எல்லாம் வாங்கி கட்டி கிட்டத்தட்ட முப்பத்தாறு முப்பத்தேழு லட்சம் ரூபாய் செலவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கடைசியில இந்த விடுதி கட்டப்பட்டது. நாங்க அப்ப கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. சில பேர் கடன் கொடுத்தாங்க. கடனை வாங்கி விடுதியை நடத்தி அந்த கடனை திருப்பி கட்டிட்டு விடுதியில கடனை வச்சுட்டு நம்ம போகக்கூடாது, தேனா நாமெல்லாம் கட்டளை. பணத்தை கட்டி கடன் எல்லாம் முடிச்சு ஒரு வழியா நிம்மதியா பொறுப்பை ஒப்படைச்சிட்டு பதினேழு வருஷம் இருந்த இடம் இந்த இடம். அதனால இதை மறக்க முடியாது. யாரு நீங்க தான் சொன்னீங்களா சோமசுந்தரம்? இங்க பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நீங்க தான் சொன்னீங்களா? பதினேழு வருஷம் இது நாங்க பேசின இடம். பதினேழு வருஷம் இங்க யார் யாரோ வந்து என்னென்னமோ எல்லாம் நடந்த இடம். அதனால இது மறக்க முடியாது. எனக்கு அது மகிழ்ச்சி என்ன தெரியுமா? இப்போ பொறுப்பேற்று இருக்கக்கூடிய இந்த பெருமக்கள் பொறுப்பேற்ற நூத்தி ஐம்பது நாட்களுக்குள் செயற்கரிய செயல்களை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம அரசாங்கம் எல்லாம் சொல்லிட்டு விட்டுருது. அடிக்கல் நாட்டுவேன், அடிக்கல் அப்படியே இருக்கும். அமைச்சருக்கு பேரே அமைச்சரா வந்துடுறாங்க. ஆனா அடிக்கல் மட்டும் அப்படியே இருக்கும், கட்டடம் ஆகாது. இங்க வந்து கேட்டா மேல வேலை ஆகுதுங்கிறாங்க. சரி, திருப்பணி அங்க போய் மரகத விநாயகத்தை பார்த்தா திருப்பணி வேலை நடக்குதுங்கிறாங்க. சரி, மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புன்னா ரெண்டு பேரு சிங்கப்பூர் போயாச்சு, ஒருத்தன் போக போறானுங்கிறாங்க. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த பணி தொடரட்டும். உங்க பீரியடு முடிகிற பொழுது அந்த மூணு வருஷம், மூணு வருஷம் தானே, ரெண்டு வருஷம், மூணு வருஷம் ஆக்க வேண்டாம்.
ஒரு நேரம் வேண்டாம் இல்லைங்க. நீங்க பாட்டுக்கு காலை ஊன்றதுக்குள்ள போயிடுவான்னா என்ன பண்றது? இந்த பெருமக்கள் அதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சு திறப்பு விழா செய்து விடுவார்கள் என்று தோன்றுகிறது. அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த நகரத்தாருக்கு ஒரு பழக்கம் அண்ணே, ரொம்ப சிக்கனமானது, கொடுக்க மாட்டாங்க. ஆளை பார்ப்பாங்க, அந்த ஆளை நம்பலாமா? நீங்க பாட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டா நல்லா பார்ப்பாங்க. நம்பலாம்னா வாரி வழங்குவாங்க. இப்ப இது கேட்ட உடனே எத்தனை லட்சம் வந்திருக்கு? எழுபத்தஞ்சு லட்சம் பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? இவங்களெல்லாம் நல்லா நம்புறாங்க. அத்தனை நகரத்தார்களுடைய நம்பிக்கைக்கும் பாத்திரப்பட்டவர்கள். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு
ஐயாவின் பேச்சையும் விழா நிகழ்வுகளையும் கண்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.